சீக்கு, இப்ப நீ சாப்பிட்டனா அவதான் சொல்லிடுறேன் நானு.
என்ன இவ இவ்வளவு குழந்தைய போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா? ஒண்ணுமே புரியல போ.
A few moments later.
என்னம்மா குழந்தைய போட்டு அந்த கத்து கத்துற, என்ன பிரச்சனை உனக்கு?
பின்ன என்ன மம்மி பண்றது? அவ ஒரு வாய் கூட ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்கிறா. எவ்வளவு குச்சியா இருக்கா. எல்லாரும் என்ன பார்த்து தான் கேள்வி கேக்குறாங்க. ஹலோ சொல்லுமா.
பாப்பா போட்டோ இப்பதான் பார்த்தா, என்ன இவ்வளவு ஒல்லியா இருக்கிறா? அவளுக்கு கொடுக்குற சாப்பாடு சேர்த்து நீ சாப்பிடுறியா என்ன?
என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கிற? இன்னும் என் வீட்லயே யாரும் எனக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்டது இல்ல. நீ என்னமோ இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கிற.
உன் முன்னாடி யாரும் சொல்றதுல உன் பின்னாடி எவ்வளவோ பேசுவாங்கல்ல. உன் ஃப்ரெண்டா சொல்லணும்னு பார்த்தேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம் என்னமோ பண்ணுவே.
இங்க பாருமா, குழந்தை புசு புசுன்னு இருந்தா மாத்திரம்தான் ஆரோக்கியம் நினைச்சுக்காத. நல்லா சாப்பிட்றா, நேரத்துக்கு தூங்குறா, நல்லா விளையாடுறா, இதை விட என்ன வேண்டி கிடக்கு? 4 பேர் சொல்றாங்கன்னுட்டு அந்த குழந்தைய போட்டு டார்ச்சர் பண்ணாத. அதே மாதிரி நீயும் டென்ஷன் ஆக்கிக்காதம்மா. இதெல்லாம் விடுமா, 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. நான் ஏதாவது இது வரைக்கும் உங்ககிட்ட கேட்டேனா? சந்தோஷமா இருக்கிற வழியை பாருமா, போமா.